மிகவும் மென்மையான பெண் யார்? இது அந்த கதையோட தலைப்பு. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு மூணு மனைவிகள் இருந்தாங்களாம். அதுல முதல் மனைவி பேரு பாமா, அடுத்த மனைவி பேரு ருக்மணி, அடுத்த மனைவி பேரு ராதா. இவங்க மூணு பேரையும் ஒரு நாள் தோட்டத்துக்கு நீங்க மூணு பேரும் தனித்தனியா காலையில ஒருத்தர், மதியானம் ஒருத்தர், ராத்திரி ஒருத்தர் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாராம். அதுக்கு அந்த ராஜா வந்து சரி, இதுல வந்து நம்ம மென்மையான பெண் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரே என்ன செஞ்சாராம், யோசனை பண்ணிக்கிட்டு ஒரு நாள் வர சொன்னாராம். முதல் நாள் என்ன செஞ்சாங்க, பாமா வந்தாங்களாம். வந்தோடனே வெயில் அதிகமா இருக்கு, அதனால இந்த வெயில் வந்து என் மேல உடம்புல பட்டோன்னு ஒரே எரிச்சல் தாங்க முடியல, அதனால நான் வந்து வெயிலெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்குள்ள போயிட்டாங்களாம். அடுத்த நாள் என்ன பண்ணாங்களாம், ருக்மணி வந்தாங்களாம். ருக்மணி வந்து என்ன பண்ணாங்களாம், ராத்திரி வந்தாங்களாம். வந்தோடனே இந்த நிலா வெளிச்சம் வந்து என் உடம்புல பட்டோன்னே நிலா வெளிச்சமே என்னால் தாங்க முடியல, அதனால நானும் இனிமே இந்த மாதிரி நேரத்துலலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்லிட்டு அரண்மனைக்குள்ளார போயிட்டாங்களாம். அடுத்த நாள் என்ன பண்ணாங்களாம், ராதாங்கிற பெண்ணு வந்தாங்களாம். ராதா வந்து என்ன செஞ்சாங்களாம், ராஜாவிட்ட பேசிட்டே இருக்கும்போது அந்த ஊர்ல எங்கேயோ வந்து ஒரு உரலும் உலக்கையும் இடிக்கிற சத்தம் கேட்டுச்சான். அந்த சத்தம் கேட்டோடனே அந்த ராதாவுக்கு கையில கொப்பளிச்சு போயிடுச்சான். கொப்பளிச்சு போட்டோன்னே, ஆஹா, எனக்கு இந்த சத்தம் வந்து ரொம்ப காதெல்லாம் தொலைக்குது, அது இல்லாமல் என்னோட கையெல்லாம் பொறிஞ்சு போயிடுச்சு, நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணாங்களாம், அரண்மனையோட அறைக்குள்ள போயிட்டாங்களாம். உடனே இந்த ராஜா சொன்னாராம், சரி இதுல ரொம்ப மென்மையான பெண் யாரு அப்படின்னா, நமக்கு மொத வந்தது வெயில்ல உடம்புல பட்டுச்சு, அதுக்கே தாங்க முடியாம போயிட்டாங்க அந்த பாமா. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த நிலா வெளிச்சத்துல வந்த ருக்மணி என்ன பண்ணாங்க, நிலா வெளிச்சம் வந்து குளிர்ச்சியா இருக்கும், ஆனா இது கூட தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணாங்க, அரண்மனைக்குள்ள போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்த ராதாவோ எங்கேயோ ஒரு உலக்க சத்தம் கேட்டுச்சு, ஆனா அந்த சத்தத்தை கூட பொறுத்துக்க முடியாம அவங்களோட கை வந்து பொறிஞ்சு போயிடுச்சு. இந்த மூணு பேர்ல ராதா தான் ரொம்ப மென்மையானவள் அப்படின்னு சொல்லி அவரு புரிஞ்சுக்கிட்டாராம். இந்த கேள்விய வேதாளம் என்ன பண்ணிச்சான், விக்ரமாதித்தன்கிட்ட கேட்டுச்சான். இதுல மூணு பேர்ல யாரு வந்து மென்மையானவள் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு விக்ரமாதித்தன் என்ன செஞ்சாராம், அதான் உடம்புல வெளிச்சம் பட்டது, அது இல்லாம இந்த நிலவெளி கூட வந்து தாங்க முடியாம இருந்தது, இவங்களெல்லாம் விட எங்கேயோ காதால கேட்ட சத்தத்துக்கே இந்த அம்மாவோட கை வந்து பொறிஞ்சு போணுச்சு பாருங்க, அதுல ராதா மட்டும்தான் மென்மையானவள் அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்தனும் வேதாளத்துக்கிட்ட சரியான விடை சொன்னாராம். வேதாளமும் என்ன சொன்னிச்சான், நீ சொன்னதான் சரியான விடை, ஆனா இருந்தாலும் உன்னிட்ட நான் அகப்பட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதாளம் என்ன பண்ணிச்சான், திரும்பவும் முருங்கை மரம் ஏறி போயிடுச்சான்.